நண்பர்களே வணக்கம். என்ன பண்ணுறீங்க? தைப்பூசம் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? நாங்கள் இன்றைக்கி வந்து உளுந்து பொறிச்சிட்டு இருக்கிறோம். உளுந்து செடி பிடுங்கி வச்சுருந்தோம். இப்போ வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இதை வந்து இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சிடணும் அப்படின்ட்டு காலையிலேருந்து உட்காந்து பறிச்சிட்டு இருக்கிறோம். உளுந்து செடி காய் இதாக பறிச்சிட்டு இருக்கிறோம். இது பறிக்கும் போதுமே வெடிக்குது, காஞ்சிடுச்சு ரொம்ப. பறிக்கும் போதுமே வெடிக்குது, அப்படியே உளுந்து வெடித்து தனித்தனியாக வந்துடுது. அதனால் வந்து பறித்து இதை நாளைக்கு காய வச்சு உளுந்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு பறிச்சிட்டு இருக்கிறோம். பறித்து தான் சாக்கில் எல்லாம் வச்சுருக்கிறோம். அப்படியே ரோடு சைடு வேடிக்கை பார்த்துக்கிட்டு எல்லாம் இங்கே வந்து பக்கத்தில் முருகன் கோயில் இருக்குது. அங்கே தைப்பூசத்துக்கு எல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. நிறைய போகிறாங்க. எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இதுவும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே வேலையை முடிஞ்ச மாதிரி இருக்குது, வேடிக்கையும் பார்த்த மாதிரி ஆச்சு அப்படின்னு. நம்ம தான் கோயிலுக்கு போக முடியல, போயிட்டு வரீங்களே அதை வேடிக்கை பார்ப்போம். உளுந்து பொறிக்கிற வேலை வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. அதனால் அப்படியே அது வந்து கொஞ்சம் அப்படியே முழங்கு மாதிரி இருக்கும் உளுந்தஞ்செடி. அந்த செடியை வந்து அப்படியே ஆடு மாடுகளுக்கு போட்டுருவோம். சினை ஆடு மாடுகளுக்கு, சினையாக இருக்கிற மாடு ஆடுக்கு வந்து போட மாட்டோம். ஏன்னா வந்து அது கொஞ்சம் முழங்கா இருக்கிறதுனால அது வந்து அது கடலைக்கொடி இதெல்லாம் வந்து போட மாட்டோம். இது வந்து குட்டி போட்ட ஆடு தான், அதனால் வந்து அதுங்களுக்கு போட்டு மாடு பால் பீச்சிட்டுருக்கு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் அப்படியே இது இந்த வேலையை முடித்த உடனே உடனே குளிச்சாகணும் அப்படின்ட்டு அப்படியே தண்ணி காய வைக்கலாம் அப்படின்ட்டு இந்த வேலையும் தண்ணியும் காஞ்சிகிட்டு இருக்குது விறகு அடுப்பில். நாங்கள் ரெகுலராக தண்ணி காய வைக்கிறது இதில் தான். விறகு நிறையா இருக்குது. நம்ம மரம் நிறையா வச்சுருந்தோம், மலைவேம்பு இதெல்லாம் வந்து வச்சுருந்தோம். அதில் வெட்டுனதில் மரம் விறகு வந்து நிறையா வந்திருக்குது. அதனால் தண்ணி காய வைக்கிறது எப்போவுமே விறகுல தான். உளுந்து பொறிக்கிற வேலையில் இடையில கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கோசரம் இந்த சப்போட்டா மரம் மாதிரி பெரிய மரமாக இருக்குது. ஆனால் வந்து காய் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த மரத்தில் காய் பறிக்கிற வேலையை கொஞ்சம் பார்த்தோம். பாருங்கள், பறித்து வச்சுருக்குது.
காய் பாருங்கள், காய் ரொம்ப கம்மியாக வரும். ஆனால் வந்து பெரிய பெரிய காயாக வரும். உளுந்து வந்து கருப்பு உளுந்து வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து போட்டு வச்சுருக்கேன். நம்ம வீட்டு செலவுக்கு மட்டும். இந்த பாருங்கள், பறித்து வச்சுருக்குறோம் சாக்கில்.
கொஞ்சம் சொன்னீங்க பார்க்கலாமா டாக்டர்? பார்க்கலாம்.
இந்த இதுலேயும் வந்து இருக்குது.
திரும்ப வர கொஞ்சம் டைம் ஆகும்.
இன்னும் பறிக்க வேண்டியதும் இருக்குது.
கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சதும் நர்ஸ் வந்து சொல்லுவாங்க.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பறிக்க வேண்டியது. இதை வந்து நாளைக்கு காலையில் தான் பறிக்கணும். பறிச்சுட்டு அப்புறம் இந்த எல்லாம் காய போட்டு அடித்து உளுந்தை எடுக்க வேண்டியதுதான். ஓகே நண்பர்களே, ஓகே நண்பர்களே, பாய்.